Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஒரு மாபெரும் காரியம் என்னவென்றால், ஒரு புதிய உடன்படிக்கையை நாம் பெற்றிருக்கிறோம். புதிய உடன்படிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரத்துக்கு திருப்போம். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. இயேசு சொன்ன இந்த வார்த்தைகள் நிறைய கிறிஸ்தவர்களுக்கு என்னன்னே புரியல. அதுதான் உண்மை. சீஷர்களுக்கு புரிந்திருக்கும் போலும். ஏன்னா அவங்க ஒன்றும் புரியாத மாதிரி பார்க்கவும் இல்லை, புரியலன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. சீஷர்கள் எப்பவும் புரியலன்னா கேட்டுறாங்க அவங்க, எங்களுக்கு இது ஒன்றும் விளங்கலை, என்ன சொல்றீரு, நீ சொன்னதே எங்களுக்கு விளங்கலைன்னு சொல்லி கேட்குற ஆளுங்க அவங்க. அவங்க ஒன்றும் கேட்கல, புரியாத மாதிரி அவங்க நடந்து கொள்ளவும் இல்லை. அவர்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னாருங்கிறது அவர்களுக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் இன்றைய ஜனங்களுக்கு இது புரிகிறது ரொம்ப கஷ்டம். அப்பத்தை எடுத்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார். அப்பத்தை எடுத்து கொடுத்து இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்றார். அதே மாதிரி பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதில் இருக்கிற அந்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதில் பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது என்கிறார். அப்ப இந்த அப்பம் வந்து என்னுடைய சரீரமாக இருக்கிறது, இந்த ரசம் வந்து என்னுடைய ரத்தமாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்றாரு. இப்படி சொல்லும்போது ஜனங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுது. ஐயோ, இது என்னது, இது இது வந்து சரீரமா, இது ரத்தமா? இன்னொரு இடத்துல யோவான் ஆறாம் அதிகாரத்தில் சொல்றாரு, என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணாதவனுக்கு என்னிடத்திலே பங்கு இல்லைன்றார். இல்லைன்ன உடனே நிறைய பேர் அவர் விட்டு போயிட்டாங்க. ஏன்னா இது என்னது, இது கனிபலிசத்தை ப்ரீச் பண்றார். கனிபலிசம்னா காட்டு மிராண்டித்தனம். காட்டு மிராண்டிகள் அந்த காலத்தில் மனிதரை தின்னார்கள் பாருங்க, மனிதரை வெட்டி கொன்னு ஆக்கி தின்னாங்க. அது மாதிரி இதை போதிக்கிறாரா அவரு? என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணாவிட்டால் என்னிடத்துல பங்கு இல்லைன்னு சொன்னா இவர் என்ன ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு போதனையை, மனுஷனை ஆக்கி தின்ற போதனையை போதிக்கிறாரா அப்படின்னு சொல்லி அப்செட் ஆகி சிலர்லாம் வந்து அவரை விட்டு போனவர்களும் உண்டு. ஆகவே இந்த காரியத்தை என்ன சொல்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதில் முக்கியமான காரியம் என்னன்னா, இது கர்த்தருடைய பந்தி இதிலிருந்து தான் வருது. பவுலப்போஸ்தலன் பின்பு போதிக்கும் போது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் சொல்கிறார், போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து இருபத்தஞ்சாம் வசனம், இந்த பாத்திரம் என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றால். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து பானம் பண்ணும் போதெல்லாம் என்று சொல்லி இதை ஒரு வழக்கமாக, சபையின் வழக்கமாக இதை அறிவிக்கிறார். இதை வந்து as often as you do it அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எவ்வளோ அதிகமாக செய்கிறீங்களோ அவ்வளோ அதிகமாக அப்படிங்கிற மாதிரி. அப்போ எந்த ஒரு சடங்காச்சாரத்தையும் வேத வசனத்தில் திரும்ப திரும்ப நாம் செய்ய சொல்லி சொல்லவில்லை. ரெண்டே ரெண்டு, குறிப்பாக கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சடங்காச்சாரம் தான். ஒன்று ஞானஸ்தானம், தண்ணீர் ஞானஸ்தானம் என்கிறது. அது வந்து ஒரு முறை செய்கிறது தான். ஞானஸ்தானம் ஒரு முறை தான் எடுக்கிறாங்க, பத்து முறை எடுக்கிறது இல்லை, மாதம் மாதம் எடுக்கிறது இல்லை, வருஷம் வருஷம் எடுக்கிறது இல்லை. ராபோஜனம் என்கிறது நிறைய இடங்களில் குறைஞ்சது மாதம் மாதம் எடுக்கிறாங்க, சில இடங்களில் வாரம் வாரம் எடுக்கிறாங்க, சில இடங்களில் தினந்தோறும் ராபோஜனம் கொடுக்குற சபைகள்லாம் கூட உண்டு. காலையில் ஒரு சின்ன ஆராதனை வச்சு ராபோஜனம் கொடுக்குற சபைகள்லாம் கூட உண்டு. இப்படி அடிக்கடி அதை அனுசரிக்கிறார்கள். எந்த ஒரு சடங்காச்சாரத்தை குறித்தும் இப்படி சொல்லப்படவில்லை, இதை இந்த அளவுக்கு அனுசரிக்க சொல்லி. ஆனால் இந்த புதிய உடன்படிக்கையை பிரதிபலிக்கிற இந்த அப்பத்தையும் ரசத்தையும் புசித்து பானம் பண்ணுகிற இந்த சடங்காச்சாரத்தை அடிக்கடி செய்ய சொல்லி வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. ஆகவே இதுல ஏதோ ஒன்று முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. இது எப்பவுமே கண்ணுக்கு முன்னால வைக்கணும். இதுல உள்ள காரியங்கள், இதுல இதன் மூலமாய் போதிக்கப்படுகிற காரியங்கள் ஜனங்களுக்கு விளங்க வேண்டும். அது ரொம்ப அவர்களுக்கு பிரயோஜனமான காரியம், ரொம்ப முக்கியமான காரியம் என்கிறதுனால தான் திரும்ப திரும்ப செய்ய சொல்றாங்களே ஒழிய, வேதவசனம் சும்மா ஒரு சடங்காச்சாரத்தை திரும்பி திரும்பி செய்ய சொல்ற அப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்ட் எல்லாம் வேதவசனத்துல கிடையாது. அர்த்தத்தோட தான் நிறைய காரியங்கள் இங்க செய்யப்படுகிறது. அப்ப பாருங்க, இந்த சடங்காச்சாரம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, இது எதை பிரதிபலிக்கிறது, இதை ஏன் இப்படி அடிக்கடி அனுசரிக்க சொல்றாரு, இதுக்கு ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் எண்ணி பார்த்தால், இதன் பின்னணி வந்து இரத்த உடன்படிக்கை என்கிற ஒரு வழக்கம் மனிதர்கள் மத்தியிலே ஆதிகாலம் முதல் இருந்து வருகிறது. ஆதிகாலம் முதல் இருந்து வருகிறதுனா இதனுடைய ஆரிஜினே வந்து, இதனுடைய ஆரம்பமே வந்து கடவுள் தான்றாங்க.
அதுக்கப்புறம் மற்ற மனிதர்கள் எடுத்து, மற்ற மதங்கள் கூட எடுத்து இதை வந்து திரித்து இதை வந்து கொஞ்சம் அவலட்சணமான ஒன்றை ஆக்கி ரத்தத்தை குடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணி அப்படியெல்லாம் மாத்துனாங்க. ஆனால் இரத்த உடன்படிக்கை என்கிற ஒரு உடன்படிக்கை என்கிற ஒரு முறைமையை கர்த்தர் தான் கொண்டு வந்தார். அந்த முறைமை கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. மனிதர் மத்தியிலே மிகவும் பழங்காலமான முறை அது. அது எல்லா பிரிமிட்டிவ் பீப்புள், எல்லா பழங்குடி மக்கள் மத்தியிலேயும் இந்த வழிமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்கிறார்கள். அதாவது எங்கேயாவது ஒரு காட்டுக்கு போய் எந்த கலாச்சாரமும் நுழையாத ஒரு இடத்துல, எந்த வெளிநாட்டுக்காரனும் உள்ளே போய் எந்த மதத்தையும் போதிக்காம எதையும் செய்யாமல் இருக்கிற ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அங்கே ரத்த உடன்படிக்கை பண்ணுறாங்க. அவனுக்கு எப்படி தெரியும்? யார் அவங்களுக்கு சொன்னது? அவங்களுக்கு எங்கேருந்து வந்தது இந்த தகவல்? ரத்த உடன்படிக்கைங்கிறது எங்கேருந்து வந்தது? ஆகவே தான் சொல்கிறாங்க இது வந்து ஏதேன் தோட்டத்திலே ஆரம்பித்து அங்கிருந்து வந்திருக்குது. ஆகவே தான் எல்லா மனிதர்கள் மத்தியிலையும் இது பரவி கிடக்கிறது என்கிற விதத்தில் அதை சொல்லுகிறார்கள். அப்ப அதன் அடிப்படையிலே தான் இந்த கர்த்தருடைய பந்தி என்கிற இந்த வழக்கமும் வந்திருக்கிறது. லிவிங்ஸ்டன் என்கிற ஒரு பெரிய மனுஷனை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். டாக்டர் லிவிங்ஸ்டன், டேவிட் லிவிங்ஸ்டன் சொல்லி ஆப்பிரிக்கா தேசத்தில் போய் பெரிய காரியங்களை செய்த ஒரு மனுஷன். அவருடைய பயணங்களை பற்றி வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆப்பிரிக்காவில் அவருடைய பயணங்கள், அவருடைய அனுபவங்களை குறித்து எழுதியிருக்கிறாரு. அவரை தேடி சென்ற ஒரு நண்பர் ஸ்டான்லி என்கிற ஒருவர், இவர் எங்கே போனார்னு தேடிட்டு அவரை கண்டுபிடிக்க போனவர், அவருடைய அனுபவங்களையும் எழுதியிருக்கிறார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எக்ஸ்ப்ளோரேஷன் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. அதில் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த இரத்த உடன்படிக்கை என்கிற ஒரு காரியத்தை, அவங்களாம் வெள்ளைக்காரங்க பாருங்க, இங்கிலாந்து தேசத்திலேருந்து போனவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாது. அவங்க மத்தியில் நாகரிகம் ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஏற்கனவே இந்த பழக்க வழக்கங்கள்லாம் மறைஞ்சு போச்சு. ரொம்ப பழைய காலத்து பழக்க வழக்கம் இவங்கெல்லாம் மறைந்து போனது. அதனால் இவர்களுக்கு அறிமுகம் கிடையாது. ஆனால் ஆப்பிரிக்க மக்களுடைய போகும்போது அவர்கள் அங்கே அதிகமாய் பார்த்த ஒன்று, ரொம்ப புனிதமாய் ஜனங்களால் எண்ணப்படுகிற ஒன்று என்னவென்று சொன்னால் இந்த இரத்த உடன்படிக்கை. இதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு அதை பற்றி ஆச்சரிய வினோதமாய் அவர்கள் அதிசயப்பட்டு எழுதுகிறார்கள். இந்த இரத்த உடன்படிக்கை என்கிற ஒரு காரியம் எப்படி அப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஜனங்க சில நேரத்தில் காட்டு மிராண்டித்தனமாக வாழ்றாங்க, அடிச்சுக்கிறாங்க, யுத்தம் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த இரத்த உடன்படிக்கைன்னு வரும்போது அதை புனிதமாக நினைக்கிறார்கள். அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள் சண்டை போட்டுக்கிறது கிடையாது. அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள் ஒரு ஒருவர் கொன்று கொள்ளுகிறது கிடையாது. அந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள் வேற விதமாக வாழுகிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்துவிட்டு இது வந்து தெய்வீகமான ஒன்று என்கிறதை அவர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள்.
அந்த காலத்தில் சொல்கிறாங்க, இந்த இது முதல்ல அதை ஆராய்வோம். நம்ம வேத வசனத்திலேருந்து உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன் இந்த இரத்த உடன்படிக்கை எப்படிப்பட்டது என்று. ஏன்னு சொன்னால் அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இயேசு சொல்றார் இல்லையா, இது என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கைன்னு சொல்லி, அது என்னன்னு நமக்கு விளங்கும். இதன் மூலமா என்ன ஆச்சுன்னு விளங்கும். சும்மா வந்து அந்த கப்பை எடுத்து இப்படி இப்படி குடிச்சிட்டு போறதுல ஒன்றும் கிடையாது, அர்த்தம் இல்லாமல் குடிச்சிட்டு போறதுல ஒண்ணுமே கிடையாது. அந்த காலத்துல ரத்த உடன்படிக்கை பண்ணுகிறவர்கள் மூன்று காரணங்களால் பண்ணி கொண்டாங்களாம். ஒன்று வந்து பாதுகாப்புக்காக பண்ணி கொண்டார்கள். ஒரு சிறிய குரூப் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து வாழுகிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ட்ரைப் இருந்ததுன்னு வைங்க, உடனே இவங்களுக்கு பயமாயிடுது. என்னைக்கு அவன் அடித்து நம்மளை கொண்டு வானோ, எல்லாத்தையும் பிடிங்குவானோ, என்னைக்கு அவன் நம்மளை வந்து அடிமைப்படுத்திடுவானோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறிய ட்ரைபாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ட்ரைப்ஸு பெரிய தேசங்களை பார்த்தாலே பயம். ஏன்னா என்றைக்குமே இவங்க விழுங்கி போடப்படுவார்கள்ங்கிற ஒரு பயம். அதனால அவங்க எப்பவுமே ஒரு பெரியவனுடைய ஆதரவை நாடுகிறார்கள். அதனால ஒரு பெரிய ட்ரைப் பக்கத்தில் இருந்துன்னா உடனே வந்துட்டு போய் என்ன பண்ணுறது, ஒரு உடன்படிக்கை நாம் செய்து கொள்ளலாம், நீ நானும் ஒன்றா ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்ளலாம்னு சொல்லி ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்கிறார்கள். அது இரத்தத்தினால் ஆகிய உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டால் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அதன் மூலமாக இந்த பலவீனமான ட்ரைபை சேர்ந்தவர்கள் பலன் பெற்று விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த இரத்த உடன்படிக்கையில் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், அந்த உடன்படிக்கையில் வந்த உடனே ரெண்டு பேர் அந்த உடன்படிக்கை உட்பட்டவர்கள் என்ன சொல்றாங்க, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையதுன்றாங்க. அப்ப அந்த பலவானா இருக்கிற அந்த ட்ரைப்காரன், அந்த பெரிய ட்ரைபை சேர்ந்தவன், அவனுடைய பலத்தெல்லாம் இந்த சிறிய ட்ரைபோட சேர்க்கிறான். அது இவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சென்ஸ் ஆஃப் சேஃப்டி, ப்ரிசர்வேஷனை கொடுக்குது, பாதுகாப்பை கொடுக்கிறது. அதுக்காக பாதுகாப்புக்காக அவர் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். இன்னொரு காரணத்துக்காக அந்த காலத்தில் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஏனென்று சொன்னால், அது வந்து ரெண்டு பேர் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்கன்னா, தொழிலில் வியாபாரத்தில் பங்குதாரர் இருக்கிறாங்கன்னா, ஒரு ஆள் இன்னொரு ஆளை ஏமாத்துறது ரொம்ப சகஜம் இல்லையா? ஒரு ஆள் கடையில் உட்காந்துருப்பான், இன்னொரு ஆள் போய் பர்ச்சேசிங், மார்க்கெட்டிங் இதெல்லாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கும். வெளியே போயிருக்கிறவனுக்கு இங்கே என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. இங்கே எல்லா விதமான தவறுகளும் நடக்க வாய்ப்பு உண்டு, ஏமாற்றப்படலாம் இவன். ஆகவே இந்த ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. அந்த உடன்படிக்கை என்ன? ஒருவரை ஒருவர் ஏமாற்ற முடியாதபடி. இந்த உடன்படிக்கையின் அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த உடன்படிக்கைக்குள் இருக்கிறவர்கள் வந்து இரத்த சகோதரர்கள் ஆகிவிடுகிறார்கள், பிளட் பிரதர்ஸ் ஆயிடுறாங்க. அதனால யாரை வேணா ஏமாத்தலாம், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை ஏமாற்றிக்கொள்ள முடியாது. இந்த கப்பை உயர்த்தி நாம இதை குடிக்கிறோம் இல்லையா? குடிக்கும்போது பக்கத்தில் இருக்க ஆளை கொஞ்சம் பார்க்கணும், அவரை ஏமாற்ற முடியாது. நான் ஹலோ, அவரை கவுக்க முடியாது, அவருக்கு எந்த தீமையை நான் செஞ்சிட முடியாது, அவருடைய பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தரணும், அவருக்கு நான் ஒரு அரணை போல இருக்கணும், அவரிடத்துல நான் உண்மையா இருக்கணும், அவரிடத்துல நான் நட்பு காண்பிக்க வேண்டும். இதெல்லாம் அதில் அடங்கி இருக்குது பாருங்க. இதெல்லாம் யாரும் கவனிக்கிறது இல்லை. இப்படி குடிச்சுட்டு இந்த பக்கம் இப்படின்றது, ஏன்னா என்ன குடிச்சோன்றது விளங்குறது இல்லை, இதனுடைய அர்த்தம் என்னன்றது விளங்குறது இல்லை. இந்த ரத்த உடன்படிக்கை என்கிறது ஒரு பெரிய புனித தன்மை வாய்ந்ததா இருக்குது. அதை பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் ஒரு ஆள் இருந்து அவனை பார்த்துக்க வேண்டியதில்லை. இந்த ஏமாத்துறானான்னு பாருன்னு கூட ஒருத்தனை உட்கார வைக்க வேண்டியதில்லை. அந்த ரத்த உடன்படிக்கை பண்ணிட்டான்னா அவன் ஏமாற்ற முடியாது, ஏமாற்றக்கூடாது. ஏமாத்தினான்னா அவன் அழிந்தே போயிடுவான். ஏன்னா அந்த உடன்படிக்கை பண்ணும்போதே அந்த உடன்படிக்கையின் சாபங்கள் என்று சில காரியங்கள் கூறப்படுகிறது. உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள்னு சில கூறப்படுகிறது, உடன்படிக்கையின் சாபங்கள்னும் கூறப்படுகிறது. அப்ப பாருங்க, அப்ப வந்து அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதனால ஜாக்கிரதையா அவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பான். மூன்றாவது காரணம் ஏன் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் சொன்னா, ஒருவர் ஒருவர் ரொம்ப நேசிக்கிறதுனாலே சில நேரத்தில் இருவர் உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார்கள். தாவீது யோனத்தான் என்கிற சம்பவத்துக்கு நாம் பின்னால செல்வோம். அதிலிருந்து அற்புதமான சில காரியங்களை உடன்படிக்கை குறித்து நாம் பார்ப்போம். உடன்படிக்கை என்று சொன்னால் to cut so that blood flows என்ற அர்த்தம் என்று சொல்கிறார்கள். கவனன்ட் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே வெட்டுவது. கவனன்ட் உடன்படிக்கைன்னு சொன்னால் இது பேப்பரில் கையெழுத்து போடுறதா நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி கிடையாது. அந்த காலத்தில் உடன்படிக்கைன்னு சொன்னா வெட்டுவது, சரீரத்தில் ஒரு பகுதியில் ஒரு இன்சிஷன், ஒரு வெட்டை ஏற்படுத்தி அதிலிருந்து ரத்தம் வர வடிய வேண்டும். அந்த வெட்டு காயம் வந்து கன் பவுடர் அது இது போட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த காயத்தை இன்னும் ஹைலைட் பண்ணி அது நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி வைப்பாங்க. ஏன்னு சொன்னா நாளைக்கு எங்க போனாலும் இவன் இந்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவன் என்பதை எல்லாரும் காணும்படியாக அதை அப்படி வைப்பார்கள். இதெல்லாம் அந்த காலத்து வழக்கமா இருந்தது. அப்ப உடன்படிக்கை என்று சொன்னாலே வெட்டுவது, வெட்டி ரத்தம் வர்ற வரைக்கும் வெட்டுவது தான் உடன்படிக்கை. அதை எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சாருங்க. முதல் முதல்ல நான் சொன்னபடி தேவனிடத்திலிருந்து அது வந்தது, தேவன் தான் அதை செய்ய ஆரம்பிச்சாருன்றாங்க. பிறகு மற்ற மனிதர்கள்லாம் எடுத்து மற்ற மதங்கள் மார்க்கங்கள்லாம் எடுத்து அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அது திரிக்கப்பட்டு கொஞ்சம் அவலட்சணமான முறைகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தால் கூட அது ரத்த உடன்படிக்கை, ரத்த உடன்படிக்கை தான். அதனுடைய புனிதத்தன்மை புனிதத்தன்மை தான். அது செய்யப்படுகிற எல்லா காரியங்களும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதனுடைய சாராம்சத்தை நாம் கவனிக்க வேண்டும். இப்போ எப்படி அவர்கள் அதை செய்தார்கள் என்பதை கொஞ்சம் ப விளக்குறேன் நான். என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேர் உடன்படிக்கை பண்ணிக்கொள்றதுன்னா ரெண்டு பேர் வருவாங்க. பாருங்க, இதை புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னாதான் நமக்கும் தேவனுக்கும் இடையே உண்டாயிருக்கிற உடன்படிக்கை என்ன, நாம எங்க நிற்கிறோம், நமக்கு இதன் மூலமா என்ன கிடைச்சிருக்குதுன்னு நமக்கு புரியும். அதனால தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டு பார்ட்டியும் வர்றாங்க, ரெண்டு பார்ட்டி உடன்படிக்கை பண்ணிக்க போறாங்க ஒருத்தரோட ஒருத்தர். அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்த உடனே அவர்கள் ஒரு பிரீஸ்டை கொண்டு வர்றாங்க, ஒரு ஆசாரியனை, இந்த உடன்படிக்கையை செய்து வைக்கும்படியாக. வந்து அந்த ஆசாரியனும் இந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க, உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள போகிறவர்களும். முதல் காரியம் என்ன பண்றாங்கன்னா, அவர் ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை கொடுத்து கொள்கிறார்கள். அந்த வெகுமதிகள் என்ன காண்பிக்கிறதுன்னு சொன்னா, சாதாரணமாக தன்னிடத்தில் இருந்து சிறந்ததை கொடுப்பாங்களாம். ஏன்னு சொன்னா, என்னிடத்துல இருக்கிறதெல்லாம் உன்னுடையது, இனிமே உன்னிடத்தில் இருக்கிறதெல்லாம் என்னுடையது என்பதை காண்பிக்கத்தக்கதாக இந்த வெகுமதிகள் கொடுக்கப்படுகிறது. கொடுத்த பிறகு அவர்கள் இருவருடைய கையிலும் இந்த ரிஸ்ட்ல ஒரு வெட்டு வெட்டுவாங்களாம். வெட்டின உடனே அதில் ரத்தம் வரும். அந்த ரத்தத்தை ஒரு கப் ஆஃப் ஒயின், அதில் அதனுடைய துளிகள், அந்த ரத்த துளிகள் விழும்படியாக செய்வாங்க. ரெண்டு பேருடைய ரத்த துளிகளும் விழுந்த உடனே அதை கலக்கி ரெண்டு பேரும் அதை பானம் பண்ணும்படியாக சொல்லி கொடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேருடைய ரத்தமும் அதில் கலந்துருக்கும். அதை பானம் பண்ணும்படியாய் அதை கொடுப்பார்கள். இதெல்லாம் பாருங்க, இதுதான் கொஞ்சம் திரிக்கப்பட்டு விட்டது, இதுதான் கொஞ்சம் அவலட்சணமான ஒரு முறைக்கு போயிடுச்சு. ஏன்னா தேவன் வந்து எப்போதுமே ரத்தத்தை புசிக்கவோ குடிக்கவோ சொல்லவே கிடையாது. இன்னும் கேட்டால் அதுக்கு எதிராக உத்தரவே போட்டிருக்காரு, ரத்தத்தை புசிக்கவும் கூடாது குடிக்கவும் கூடாது என்று. காண்பிக்கிறேன். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம். இந்த முதல் பகுதி கொஞ்சம் சரித்திரம் மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் கவனிச்சுட்டே வந்தால் தான் பின்னால் பகுதி புரியும். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நடமாடுகிற ஜீவ ஜந்துகள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக, பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோட புசிக்க வேண்டாம். உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் ரத்தத்துக்காக பழி வாங்குவேன். சகல ஜீவ ஜந்துகளிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயல் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவுது. இது கொலை செய்யறதை பற்றி சொல்லியிருக்கிறீங்க, வெறும் ரத்தத்தை உடன்படிக்கையில சிந்துறதை பற்றி அல்ல. ஆனால் ரத்தத்தை குடிக்கக்கூடாது, மிருகத்தினுடைய ரத்தத்தையோ மனுஷனுடைய ரத்தத்தையோ குடிக்கக்கூடாதுங்கிறது தெளிவாக சொல்லியிருக்குது. தேவனுடைய பார்வையில் அருவருப்பானதாக இருக்கிறது. லேவியராகமம் பதினேழு பத்தாம் வசனம், இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் உங்களுக்குள் தங்கும் அந்நியர்களிலும் எவராயிலும் ரத்தம் என்னப்பட்டதை புசித்தால், ரத்தத்தை புசித்து அவனுக்கு விரோதமாக நான் என் முகத்தை திருப்பி அவன் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அவனை அறுப்புண்டு போக பண்ணுவேன். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. ஏன் ரத்தத்தை புசிக்க கூடாது குடிக்க கூடாதுன்றாருன்னு சொன்னா, இந்த மாம்சத்தின் உயிர், இந்த சரீர வாழ்வின் உயிர் எதுல இருக்குதா? ரத்தத்துல இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்மாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்மாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது ரத்தமே. பாவ நிவிர்த்தி செய்கிறதுக்கு ரத்தத்தை யூஸ் பண்ணலாம், ஆனால் அதை குடிக்கக்கூடாது, சாப்பிடவோ கூடாது. மிருகத்திலிருந்தோ எங்கிருந்தோ சாப்பிடக்கூடாது, குடிக்கவும் கூடாது என்று திட்டவட்டமாய் சொல்லுகிறார். அதை மனசுல வைக்கணும். ஆனால் இந்த அஞ்ஞானிகள் இதை பிராக்டிஸ் பண்ணும்போது அப்படியே கொண்டு போயிட்டாங்க. இந்த ரத்தத்தை சிந்தி ஒயின் கப்பில் அதை ஊற்றி சில துளிகளை அதில் செலுத்தி அதை குடிக்க வச்சு இப்படியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் தேவனுடைய பார்வையில் அது ஏற்றது கிடையாது. நாம் எப்போ அது பண்றது கிடையாது. எப்பவுமே தேவன் என்ன சொல்றாரு, அந்த ரத்தத்துக்கு பதிலாக திராட்சை ரசத்தை பயன்படுத்த சொல்றாரு. ஒரு சிம்பலாக தான் பயன்படுத்த சொல்றாரு ஒழிய இது என் ரத்தமா இருக்கிறதுன்றால ரத்தம் இல்லை, இது திராட்சை ரசம் தான் அது இல்லையா? திராட்சை ரசத்தை தான் குடிக்கிறோம், ரத்தத்தை குடிக்கிறது கிடையாது. திராட்சை ரசம் வந்து ரத்தத்துக்கு சிம்பலா இருக்குது. ஏன் அதை குடிக்கிறோம்? ரத்தத்துக்கு சிம்பலா இருக்கிற, ரத்தத்துக்கு அடையாளமா இருக்கிறத ஏன் குடிக்கிறோம்? அதுல ஜீவன் இருக்கிறது, ரத்தத்துல தான் ஜீவன் இருக்கிறது. அப்ப அந்த ரத்தத்தை குடிக்கிறவர்கள் கூட அந்த பழங்காலத்துல சொல்றாங்க, சிலர் வந்து மிருகங்களுடைய ரத்தங்களை குடித்தாங்களாம். சில குறிப்பிட்ட மிருகங்களுடைய ரத்தத்தை எது குடிச்சாங்கன்னா பலன் வரும், அந்த மிருகத்தில் இருக்கிற அந்த தன்மை வந்து தனக்கு வரும், சக்தி பலன்லாம் நமக்கு உண்டாகும்னு சொல்லி அந்த மிருகத்தினுடைய ரத்தத்தை சிலர் சாப்பிடுவாங்களாம், குடிப்பாங்களாம். ஏன்னு சொன்னா அதுல உள்ள இருக்கிற ஜீவன் எனக்கு வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. அது ஒரு விதத்துல சரியான ஒரு கண்ணோட்டம் தான் பாருங்க. அவங்க செய்யறது தப்பு. நாம ஏன் இந்த திராட்சை ரசத்தை குடிச்சு இது இயேசுவின் ரத்தம்னு சொல்றோம், ரத்தத்துக்கு அடையாளமா இருக்குதுன்னு சொல்லி அதை குடிக்கிறோம்னு சொன்னா நாம என்ன சொல்றோம்? நாம வந்து இயேசுவினுடைய ஜீவனையே நமக்குள்ளே நாம் கொண்டிருக்கிறோம், நாம் பருகி இருக்கிறோம், நாம் உள்ள அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசுடைய ஜீவனே நமக்குள்ள இருக்கிறதுங்கிறத நாம் சொல்லுகிறோம். அவருடைய பலன் என்னுடைய பலன், அவருடைய ஜீவன் என்னுடைய ஜீவன், அவருடைய ஞானம் என்னுடைய ஞானம், அவருக்குள்ளதெல்லாம் என்னுடையது, அவருடைய சக்தியெல்லாம் என்னுடையது. ஏனென்றால் அவருக்கு ஜீவனா இருக்கிறது எதுவோ அது வந்து எனக்குள்ள இப்போ இருக்கிறது. அதை பூசிக்கிறேன், அதை பானம் பண்ணுகிறேன் என்கிற அர்த்தத்துல தான் அதை செய்கிறோம். ஆனா ரத்தத்தை குடிக்கிறது கிடையாது. அவங்க குடிச்சு முடிச்ச பிறகு அவங்க ரெண்டு பேருடைய ரிஸ்டிங் ஒன்னா வச்சு தேய்ப்பாங்களாம், கை கொடுக்குற மாதிரி. அதுல இருந்தா கை கொடுக்குற பழக்கம் வந்ததுன்றாங்க. இப்போ சிம்பிளா கை கொடுத்துட்டு போயிடுறோம். அப்போ வந்து கையை எதுக்கு கொடுத்தாங்கன்னா, கையை எப்படி கொடுக்கறது இல்லை, கையை எப்படி கொடுப்பானா, கொடுக்கும்போது இந்த ரிஸ்ட்ல இருக்கிற அந்த ரத்தம் ரெண்டு ரத்தமும் கலக்கிற மாதிரி வச்சு கொடுப்பாங்களாம். இதுல இருந்தா கை கொடுக்கிற பழக்கமே வந்தது என்று சொல்லுகிறார்கள். அதிலிருந்து அந்த ரெண்டு பேரும் உடன்படிக்கை செய்து கொள்கிற அந்த ரெண்டு பேரும் இரத்த உடன்படிக்கையின் சகோதரர்கள் ஆகிவிடுகிறார்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருது இவங்க ரத்த உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இதுல என்ன பெரியது? ரத்தத்தை சிந்தினாங்க, ஒயின் பாட்டில நாலு டிராப் ஊத்துனாங்க ஆளுக்கு, ரெண்டு பேரும் குடிச்சாங்க.
ஒரு ஆசாரியர் வந்து இதை குடிக்க வச்சாரு, வெட்டினாரு, எல்லாம் பண்ணாரு, கை கொடுத்தாங்க. இதுல என்ன பெரிய இதுன்னு கேட்கலாம் நீங்க. இதுல என்ன பெரிய இதுன்னா, அவர்கள் மத்தியிலே அது வந்து புனிதமாய் கருதப்பட்டது. டேவிட் லிவிங்ஸ்டன் அவருடைய எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ்ல எழுதுறாரு. அதுவும் இல்லாமல் அவருடைய நண்பர் ஸ்டான்லி எழுதுறாரு, ஆப்பிரிக்காவில் பயணம் செய்து விட்டு எழுதுறாரு. எங்கேயுமே ஆப்பிரிக்கா முழுவதுமே இந்த பிராக்டிஸ் வந்து ரொம்ப காலமா இருக்குது. மற்ற உலகத்தின் பல பகுதியில் நாகரிகம் வந்து இந்த பிராக்டிஸ் எல்லாம் அழிந்து போன பிறகும் ஆப்பிரிக்கா தேச கண்டத்தில் ரொம்ப நாள் அது இருந்து வருகிறதா. இன்னும் கூட சில இடங்கள்ல எல்லாம் தொடர்ந்து சில ஜனங்கள் மத்தியில் இருந்து வருகிறதா. அவங்க பதினெட்டாவது நூற்றாண்டுல பயணம் பண்ணவங்க. அவங்க அவங்க சொல்றாங்க, அவங்க பயணம் பண்ணி பார்த்த வரைக்கும், ஆப்பிரிக்கா முழுவதும் அலசி பார்த்த வரைக்கும் ஒருவன் கூட அந்த ரத்த உடன்படிக்கையை மீறினதை அவங்க கண்டதே இல்லைன்றாங்க. ரத்த உடன்படிக்கை பண்ணவன் அதை மீறி அவர்கள் பார்த்ததே கிடையவே கிடையாதுன்றாங்க. அப்படி அவன் பண்ணான்னு சொன்னான், அவனுடைய சொந்தக்காரர்களே பிடிச்சி அவனை கொல்லுகிறதுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். அவன் வாழவே தகுதியற்றவன் அல்ல. அப்படி ரத்த உடன்படிக்கையை மீறுகிறவன் அவன் நிற்கிற அந்த நிலத்துக்கே சாபமாயிருக்கிறான் என்பது ஜனங்களுடைய நம்பிக்கை. ரத்த உடன்படிக்கை பண்ணிட்டு மீறிட்டியே, அவனோட உடன்படிக்கை பண்ணிட்டு அதை மீறிட்டியே, அவனோட உடன்படிக்கை பண்ணிட்டு அவனை காட்டி கொடுத்துட்டியே, அவனோட உடன்படிக்கை பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிறது தான் அது. பாருங்க, யூதாஸ் காரியோத்து இயேசுவோடு கூட பந்தியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பந்தியை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். பஸ்கா பண்டிகையை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் திடீர்னு எந்திரிச்சு போறான். எதுக்கு எந்திரிச்சு போறான்? வேலை பேசுறதுக்கு. இயேசு அவனை கேட்கிறாரு, போயிட்டு வந்தவனை கேட்கிறாரு, நண்பனே, ஃப்ரெண்ட், என்ன பண்ணன்றார். ஏன் ஃப்ரெண்டுன்னாரு தெரியுமா? என்னைக்கு அந்த அப்பத்தை எடுத்து புசித்து அந்த ரத்தத்தில் பானம் பண்ணார்களோ அவர்கள் இரத்த உடன்படிக்கை சகோதரர்களாகிவிட்டார்கள். என் ரத்த உடன்படிக்கையின் சகோதரனே என்னை காட்டி கொடுத்துட்டு வரியா நீ அப்படின்னாரு. அதனால தான் போய் நாண்டுகிட்டு செத்தான். அந்த ஒரு இதனால தான் போய் நான் நாண்டுகிட்டு செத்தான். ஐயோ இப்படி பண்ணிட்டோமே. ரத்த உடன்படிக்கைக்கு ஆளாயிட்டு ரத்த உடன்படிக்கை சகோதரனை காட்டி கொடுத்துட்டேன் நானு. ரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்ட ஒரு ஆளை நான் வந்து ஒப்பு கொடுத்துட்டேன் சாகிறதுக்காக. முப்பது வெள்ளி காசை வாங்கிட்டு இவரை காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்றான். அதன் பிறகு போய் சாகிறான் நாண்டு கொண்டு. ஏன்னு சொன்னால் அவனை தாங்கிக் கொள்ள முடியல. ஏன்னா ரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவன். அவனை பார்த்து சொல்றாரு, ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார், நண்பனே என்று சொல்றாரு. அப்ப இந்த உடன்படிக்கைக்கு பேர் அந்த காலத்தில் என்னவா? A covenant of strong friendship. Strong ஃப்ரெண்ட்ஷிப்னா உறுதியான ஒரு நட்பின் உடன்படிக்கை என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. இந்த உடன்படிக்கை ரெண்டு பேர் செஞ்சிருந்தாங்கன்னா அந்த உடன்படிக்கை அழிக்கவே முடியாது. எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர் ஒருத்தர் கைவிட மாட்டாங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக கிளம்ப மாட்டார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக ஒன்றும் செய்ய மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, தங்களுக்கு எதிராக செய்யறது மட்டும் கிடையாது, அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் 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 மூணு நாலு தலைமுறை வரைக்கும் இந்த உடன்படிக்கையை எண்ணி பார்த்து அதை கனம் பண்ணுவார்களாம்.
அவ்வளோ புனிதமானது அது. உங்க அப்பா கூட நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், அதனால நான் உன்னை தொட மாட்டேன். உங்க தாத்தா கூட நான் பண்ணியிருக்கேன், அதனால உன்னை உனக்கு நான் தீமை செய்ய மாட்டேன், உனக்கு நன்மை செய்வேன். உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட வா, நான் உனக்கு செய்வேன். அப்படிதான் அது. இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய பந்தி என்னங்கிறது இன்னும் ரொம்ப நல்லா நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அப்போ பாருங்க, நம்ம ஒன்னா நின்று அப்பத்தை புசிக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தை பிரதிபலிக்கிற அந்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிறோம். பானம் பண்ணும்போது நம்ம என்ன சொல்றோம்? நம்மெல்லாம் ரத்த சகோதரரும் சகோதரியுமாய் இருக்கிறோம். இரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறோம். இரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களாக இருந்துக்கிட்டு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக பேசவோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக செய்யவோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக காரியங்களை நடப்பிக்கவோ கூடாது, முடியாது. இதெல்லாம் தெரியாதனால தான் கிறிஸ்தவர்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாதனால தான் கிறிஸ்தவ சபைகளில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை காணும், ஒரு அன்பு காணும், ஒரு பாசம் காணும், ஒரு பற்று காணும். ஏனென்று சொன்னால் இந்த உடன்படிக்கை என்னன்னு அவங்களுக்கு புரியல, எந்த உடன்படிக்கையில் நுழைஞ்சிருக்காங்கன்னு புரியல. அவங்க அந்த அப்பத்தை புசித்து அந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும்போது அதனுடைய அர்த்தம் என்னன்னு புரியாதனால அவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பற்றி தாராளமாக என்ன வேணா பேசுறாங்க, தாராளமாக என்ன வேணா செய்யறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக தாராளமாக என்ன தீங்க வேணாலும் செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அது அவர்களுக்கு ஒரு பொருட்டு அல்ல. இரத்த உடன்படிக்கை பற்றி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால தான் இதை போதிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சில நேரத்தில் திருமண ஆராதனையில் கூட இந்த ராபோஜனம் கொடுப்பாங்க கிறிஸ்தவர்கள், பார்த்துருப்பீங்க நீங்கள். இது என்ன திருமண ஆராதனையில் ராபோஜனம் கொடுக்குறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, கணவன் மனைவியாக இணைக்கப்பட்ட இவர்கள் இருவரும் அந்த அப்பத்தை புசித்து அந்த ரத்தத்திலே பானம் பண்ணுகிறார்கள். இது வெறும் ஒரு மனுஷ கான்ட்ராக்ட் அல்ல. இந்திய அரசாங்க சட்டத்தின்படி இவர்கள் கணவன் மனைவி என்கிறது ஒரு பக்கம், கையெழுத்து போட்டு ரெண்டு சாட்சி போடுறது அதல்ல கிறிஸ்தவ கல்யாணம். கிறிஸ்தவ கல்யாணம் என்பது இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக செய்து கொள்கிற ஒரு உடன்படிக்கை. அதை முறிக்க முடியாது, அதை மீற முடியாது, அதை முறிக்க முடியாது. அதுல ஒருத்தர ஒருத்தர் ஏமாத்துறதுக்கு வஞ்சிக்கிறதுக்கு வழி இல்லை, ஒருத்தர ஒருத்தர் விட்டுட்டு போறதுக்கு வழி இல்லை. ஹலோ, நீ உங்க வீட்டுக்கு போ, நான் எங்க வீட்டுக்கு போன்னு சொல்றது பேச்சு இடமே கிடையாது. என்னைக்கு அந்த கப்பை உயர்த்திட்டோமோ, என்னைக்கு அதுல பானம் பண்ணிட்டோமோ, என்னைக்கு உடன்படிக்கையின் மக்களாயிட்டோமோ, இது வந்து வெறும் சட்டப்படி திருமணம் என்கிறது மட்டுமல்ல, இது தேவனுக்கு முன்பாக செய்யப்பட்ட ஒரு இரத்த உடன்படிக்கையின் அடிப்படையில் இது இருக்கிறது. இது புனிதமானதா இருக்கிறது. ஆகவேதான் திருமண பந்தம் கூட ஒரு புனித தன்மை உடையதா இருக்கிறது என்று கிறிஸ்தவ மத்தியில் நம்பப்படுகிறது. இந்த ரிங்கெல்லாம் போடுறோம் பாருங்க, திருமண ரிங்கெல்லாம் போடுறோம் பாருங்க. இப்போ என்ன பண்றோம், பொண்டாட்டி பிடிக்கலன்னா டக்குன்னு ரிங்கை கட்டி கொடுத்துட்டு இந்தா புடி உன் ரிங்கை நான் அவ கொடுத்துட்றா, நீ புடின்னு நம்ம கொடுத்துட்றோம், போயிட்டே இருக்கிறோம். அந்த காலத்தில் ஒன்றும் முடியாதான். ஏன் சொன்னா இந்த ரிங் எங்கிருந்து வந்ததுதான் தெரியுமா? அவர்கள் உடன்படிக்கை பண்ணி கொள்ளும் போது வெட்டுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த வெட்டுறது வந்து இந்த விரல்ல வெட்டினாங்களாம்.
விரல்ல வெட்டி கன் பவுடர் தடவுனதுனால ரிங் மாதிரி ஒரு அடையாளம் அங்க இருந்தது. இப்ப வெட்டி கிட்டி ரத்தம் வந்து இதெல்லாம் தொடச்சி கன் பவுடர்லாம் போட்டு ஆறி எல்லாம் பண்றதுக்கு வேதனையா இருக்குதுன்னு சொல்லி இப்ப ஸ்டைலா ரிங்கை வாங்கி லொடுக்குன்னு மாட்டிக்கிறோம். அப்புறம் பிடிக்கலன்னு டக்குன்னு கேட்டு இந்தா புடி உன் ரிங்கு வேணா நீ வேணான்னு கொடுத்துருவோம். இல்லை சில பேர் இருக்கான் ரெண்டாவது பொண்டாட்டி கூட கொடுக்குறான் ரிங்க கொண்டு போய் முதல் பொண்டாட்டி விடுறீங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ரிங்கினுடைய அர்த்தம் என்னன்னு விளங்கல. இங்கே வெட்டி அங்க வடு இருந்ததுன்னா அதை கழட்டி வைக்க முடியுமா? இப்ப நம்ம எல்லாம் சுலபமாக்கிக்கிட்டோம். இதனுடைய ரத்த உடன்படிக்கைன்றதை மறந்துட்டோம். இந்த மாடர்ன் சொசைட்டில இன்னும் கேட்டா ரத்த உடன்படிக்கைன்னா நம்ம ஒரு அவலட்சணமானதாக, அது ஒரு பிரிமிட்டிவ் பிராக்டிஸாக, அது ஒரு காட்டுமிராண்டித்தனமாக நடக்கிறோம் நம்ம. ஆனால் நம்முடைய கிறிஸ்தவத்தின் புது உடன்படிக்கை என்பதே ரத்தத்தினாலாகிய உடன்படிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரத்த உடன்படிக்கையை மாடலா வச்சுதான் இது வந்திருக்கிறது. அது ஒருவேளை சில மதங்களிலும் மார்க்கங்களிலும் சில பழக்க வழக்கங்கள் பேர்ல சில ஜனங்கள் அதை அவலட்சணமானதை ஆக்கி இருக்கலாம், சில காரியங்களை தப்பா பண்ணியிருக்கலாம். இருந்தா கூட ரத்த உடன்படிக்கையினுடைய அந்த ஆழமான அர்த்தங்கள் ஒருபோதும் மாறவே முடியாது, அதை மறக்கவே முடியாது. அதுல ஏராளமான நன்மைகள் இருக்கிறது அந்த ரத்த உடன்படிக்கையில. அதனாலதான் ரத்த உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாங்க.